சஜிதாவுடைய சூரா வெள்ளிக்கிழமை உதவம் இல்லையா சஜிரால இருந்து எதிர்ச்ச ஒண்ணா ஒரு வசனம் வரும் தஜியா அப்பா தினம் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்றான் எருவு தொழுகையாளிகளான தகத்து தொல்லுபவர்களுக்கு மா உகு அளவும் யானையும் ஒரு கண் முயற்சியான அவர்கள் நிறைவா ஒரு அளவுக்கு ஒரு கூலி மறைந்து வைக்கப்பட்டிருக்காருதான் அமல பொறுத்துதான் கூடியும்

பின்னால் எடுத்து இப்போ ஒரு பேர் முடிஞ்சிருக்க போறாரு அவர் தகச்சை தொழிலாம் தூக்கம் அவசியம் இல்லை தகச்சு தூக்கத்திற்கும் நிபந்தனை என்பது கிடையாது தூங்கிதான் தொழுகணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல அடுத்து இது சுண்ணத்துக்கு சொல்றதா நக்கில் என்று சொல்றதா தலைஞ்சிருந்து எட்டாம் என்று சொல்பவர்களும் உண்டு நஃபில் என்று பெரும்பாலான பேர் சொல்லுகிறார்கள் சுண்ணத்துல சுண்ணத்தில் மொக்கதா சுண்ணத்தில் மொக்கதா எதுன்னு சொல்லுவது தெரியுமா சக்தி வாய்ந்த சுண்ணத்தை அப்படி எதுக்கு தெரியுமா அந்த பேரு காலமில்லாம விஷயத்தை விடாம செஞ்சிட்டு வந்து ரொம்ப அசாதாரணமான நேரத்துல மட்டும் ஒண்ணு ரெண்டு டைம் விட்டு வாழ்க்கை செஞ்சாங்களோ அது பெண் சுனத்தை சுனத்தை எழுதுகிறார்கள் உமரதிலாஹிய மகன் அப்துல்லா ஒரு உமர்தியில்லா எடையில கொஞ்ச நாள் தரைஞ்சது கரெக்டா தோழ்ந்துட்டே வந்தவங்க எடையில வந்து விட்டுட்டா தரைஞ்சது தோழ்ந்து பழக்கமாகி அவங்க விட்டுட்டா ஏனோ ஒரு பேச்சு வரும்போது அவங்களுடைய சகோதரி தான் சுந்தரராஜனுடைய மனைவி ஒரு வகையில் சொல்ல போனா அவர் வந்து மச்சின்ற போட வேண்டும்

இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தை சாதாரண ஒரு நபின் கொள்கையை பத்தி சொல்ல மாட்டாங்க ரிசுலுதா அது ஒரு உபரியானே எக்ஸ்ட்ரா வானே அப்படிங்கிற வார்த்தை இது சுண்டத்தை பொக்கதா இது சக்தி வாய்ந்த சுண்டத்து அதனால என்ன அப்படி சொன்னாங்க அப்படின்னு இருந்தாகும்தா சந்ததா போலி செல்லத்தது பருதா நம்ம என்ன சொன்னதா நம்பிலான்னு எல்லாம் பேசணும்

அறிவிப்புகள் <speaking> மாணவர் <in foreign language>

காலமெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு மற்றவர்களை தூக்கிய விஷயம் தகைச்செல் என்பது தகைச்சல் ஒரு முக்கியமான அமை இது வந்து தொழுகிற முறை என்ன ஆயிரசனுக்கும் எப்படி சொல்லுவோம் எதுக்காக அப்படிங்குறது அதே சில வரது தர்மபுர்சா ரெண்டு விஷயம் சொல்லணும் தகைஜரு நல்லடியார்கள் வலிமார்கள் எடை சேர்க்கணும் உலகத்தில் எத்தனை பேர் உங்களுக்கு தெரியுமோ கடந்த காலங்களில் அவங்க அத்தனை பேத்துக்கான ஒரே ஒரு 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 தகத்திற்கு அவங்க எல்லாமே தொழுவோம் எல்லாரும் தயுவாங்க நம்மகிட்ட சேவை நல்லா பண்ணிருக்கோம் அதை அவரும் படிக்க மாட்டார் அத்தனை எலுகேசத்திலும் ஒரே மாதிரியான ஒரு அடையாளம் சொல்லுங்கன்னா அவர்கள் தயத்திட மாட்டார்கள் தயுதா இது கிடைக்கும் அது இல்லை அச்சரியம் என்னன்னா கிதாபுகளை தகச்சே தொழுதால் நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும் என்ன சம்பந்தம் இல்லை நோய்களில் இருந்து நிவாரணம் பெற விரும்புவோர் அவர்கள் தகச்சை தொடட்டும் அப்படின்னு வரும் அதனால கண்டிப்பாக கையில் எடுத்து தொட வேண்டும் தொடர் உத்தரவு நிறைய நீங்க வந்து தகச்சே தொழுவங்க எதுக்கு தொடுங்க வைக்கிறது இப்போ தலைச்சின் தொடுகள் இதை பற்றி எழுதறப்போ பிரமாக்கர் சொல்கிற செய்தி என்னன்னா நிறைய பருத்தெல்லாம் நம்மளுக்கு மிஸ்ஸாக இருக்கும் வாங்கி இருக்கும் ஒப்பு கொள்ளப்படாமல் இருந்திருக்கும் நம்ம ஏதாவது சரி இல்லாமல் சரிப்போம் இதெல்லாம் வந்து நான் அழைச்சி இந்த தொழுதுக்கு போது அதை வறுமையில் அல்லா அந்த பருத்துகளுக்கு என்னவெல்லாம் நாம வந்து நம்மள்கிட்ட இந்த மிஸ் ஆச்சோ அந்த இடத்த அடைக்கிறதுக்கு ஒரு சமன் செய்யறதுக்கு பயன்படுத்தி கொள்வான் அப்படின்னு வருது அந்த அடிப்படையிலையும் சிறப்பு பெறுகிறது சொல்றதுக்கு காரணம் முப்பது நாளும் நோம்பு வைக்கிற சகர எதிரிக்கிறப்போ முப்பது நாளும் தகச்சு தொழிலும் அதுக்கான வாய்ப்பு

பொது பல பேர் காவல் செயல் வேலைகள் இன்னும் சில பேர் சொப்பா ஏதாவது உட்கார்ந்து இருக்கும் அல்லாஹ் நமக்கு மட்டும் கொடுக்கிற வாய்ப்பு என்ன தெரியுமா அவருடைய புனிதமான மாசத்துல எந்திரிச்சு கேட்டு அல்லாவுடைய சன்னிதானத்துல அல்லா தப்பீர்கள் அது ஒரு பெரிய விஷயம் ஆகும் பெரிய சிறந்தாங்க முப்பது நாட்கள் தெரிந்து கொள்ளவா மிக மிக முக்கியமாக நீங்கள் என்னென்னவோ செய்ய போகிறீர்கள் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு மக்களுக்கு பேர பேண்டிகளுக்கு தொழில் அபிவிருத்தி என்னென்னவோ கேட்க போறோம் மறக்காமல் இரண்டு துவாக்களை கேட்க சொல்லி வலியுறுத்த சொல்லி முக்கியமாக இன்றைய சூழ்நிலையில் அந்த ரெண்டு துவாக்களும் அவசியம் ஒண்ணு என்னன்னா பலஸ்தீனத்தில் பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்காக அதிகமாக பத்திரிக்கைகள் பேசி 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 விட்டுகிற ஒழிய அங்கே தாக்குதல்களும் மிக மோசமான சூழ்நிலைகளும் நிலவரத்தான் செய்கிறது ஆச்சரிய என்னன்னா ஒரு சின்ன சிறு ஊரை அழிப்பதற்கு வருஷத்தை தாண்டி வாங்க போல தெரியாதான் முடியவில்லை ஆனாலும் சோதனைகளை எதிர்கொள்ளுகிற அந்த மக்களுக்காக எல்லா பலஸ்தீன மக்களுக்கு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வை அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக நான் செய்ய வேண்டும் ரெண்டாவது இந்தியாவை பொறுத்தவரை முஸ்லிம்களாக தரக்கூடிய வகையில் ஒரு ஆட்சி அபயப்பட வேண்டும் என்பதற்கான துவாவும் தகவல்களை செய்யணும் இந்த ரெண்டு துவாவும் இந்த டைம்ல ரொம்ப முக்கியமான துவாக்கள் ஒன்று நம்முடைய இந்தியா இடத்துக்கான துவா இன்னொன்று சர்வதேச இஸ்லாமிய சமூகத்தினுடைய துவா உலகம் முழுக்க ரசிகர்காக துவா செய்கிறார்கள் நாம் நம்முடைய நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தினுடைய சூழ்நிலையும் அதற்கான தேர்தல்களோ பல்வேறு விஷயங்களோ எதிர்வரும் நாட்களில் சந்திக்க இருக்கிற சூழ்நிலையில் இந்த அற்பதான் மிக ரொம்ப முக்கியமானது அந்த அடிப்படையில் இந்த இரண்டு துவாக்களையும் உங்களுடைய முப்பது நாளுக்கு அஜத்தில் எல்லா துவாக்கிகளும் கேளுங்கள் எல்லாம் நம்முடைய துவாக்களை கருள் செய்வோம் நாம் பெருமை புனித அற்புடைய முதல் நாள் என்று முதல் நாளில கதாபி நம்முடைய விவாதத்தை ஆரம்பித்திருக்கிறோம் ஏதாவது ஒரு சின்ன சதக்கா ஏதாவது இந்த முப்பது நாளும் நிறைய தமிழ்நாட்டினுடைய மதர் வருவார்கள் இந்த முதல் நாள் வசூலிக்கப்படுகிறது முடிந்த எதையாவது ஒன்றை இந்த இதை கொண்டாங்க ஒரு சதக்கா செய்து நாம் இந்த வாதத்தை தொடங்குவோம்